ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வாடிகன் நகரம் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். உலகத்துல இருக்கக்கூடிய மிக அழகான சுற்றுலா தலங்கள்ல ஒன்று தாங்க ரோம். அங்கதான் இந்த வாடிகன் அப்படிங்கிற ஒரு மிகச்சிறிய நாடு வந்து இருக்குதுங்க. எவ்வளவு சிறியது அப்படின்னா இதை சுற்றி பார்க்கறதுக்கு மொத்தமே 1 மணி நேரம் தான் ஆகுமா. சரி, இதை பற்றி ஒரு 10 சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம இப்ப பார்க்கலாம். 1, தனி நாடு. முன்னாடி சொன்ன மாதிரியே ரோமோட நாட்டுக்குள்ள அமைந்திருக்கக்கூடிய இந்த வாடிகன் நகரம் வந்து தனியாக சுதந்திரமாக செயல்படக்கூடிய ஒரு சிறிய நாடுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாடிகன் நகரம் வந்து அந்த நாட்டுக்குன்னே தனியா சொந்தமா ஸ்டாம்பு, பாஸ்போர்ட் மற்றும் லைசன்ஸ்கள் இது எல்லாமே வைத்திருக்குதாங்க. அது மட்டும் இல்லாம அங்க சுமார் 1000 பேர் மட்டும்தான் வாழ்ந்துட்டு வராங்களாம். இரண்டாவது, Pope ஆண்டவரினுடைய விருந்தினர் மாளிகை தாங்க. இவர் வசிச்சுட்டு வரக்கூடிய இந்த கோடைக்கால வீடு வந்து ரோம்ல இருந்து சுமார் 20 கிலோமீட்டர் வெளியில தான் அமைந்திருக்குதான். அது மட்டும் இல்லாம அங்க போறதுக்குன்னே ஒரு தனியான ரயில் கூட இயங்குதாங்க. அது மட்டும் இல்லாம அவர் வசிச்சுட்டு வரக்கூடிய அந்த இல்லம் வந்து 17ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டதாம். மட்டும் இல்லாம கண்களை கவரக்கூடிய பழங்காலத்து பொருட்கள் எல்லாமே அங்க இடம் பெற்றிருக்குதாம். மூன்றாவது, வாடிகன் நகரத்தின் மன்னர் Pope. ரோமன் கத்தோலிக்க திருச்சபையினுடைய தலைமை இடமாக விளங்கக்கூடிய இந்த வாடிகன் நகரத்துல தலைமை பொறுப்புல வசிச்சுட்டு வந்துட்டு இருக்கிற Pope ஆண்டவர் தான் அந்த வாடிகன் நகரத்தினுடைய மன்னரும் கூடங்க. அங்க இருக்கக்கூடிய இவரது இல்லத்தை வந்து அப்போஸ்டாலிக் அரண்மனை அப்படின்னு சொல்லி தான் அழைப்பாங்களாம். அங்க வந்து அலுவலகங்கள், மியூசியங்கள் எல்லாமே இருக்குதாம். சுமார் 1400 அறைகள் கூட அங்க இருக்குதாங்க. நான்காவது, நூலகம். போப்பினுடைய இந்த அரண்மனையில வந்து ஒரு மிகப்பெரிய நூலகம் ஒன்று அமைந்திருக்குதாம். இந்த நூலகத்துல வந்து மிகவும் பிரபலமான மற்றும் மிகவும் முக்கியமான புத்தகங்கள் எல்லாமே சேகரித்து வைக்கப்பட்டிருக்காங்க. லத்தீன், கிரேக்கம், ஹீப்ரு மொழிகளுடைய புத்தகங்களும் அங்கு இடம்பெற்றிருக்குதாம். அறிஞர்கள் மற்றும் மாணவர்களுக்கு அங்கு நுழைவதற்கு வந்து அனுமதி இலவசமாக வழங்கப்படுதாம். இந்த நூலகம் வந்து 1475 வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இங்கு சுமார் 1.1 மில்லியன் கணக்கிலான நூல்கள் இடம்பெற்றிருக்குது. ஒரு ஆண்டுக்கு சுமார் 6000 புதிய புத்தகங்கள் வந்து இந்த நூலகத்துக்காக வாங்கப்படுதாங்க. ஐந்தாவது, அருங்காட்சியகம். வாடிகன் நகரத்துல வந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவுக்கு அருங்காட்சியகங்கள் மட்டுமே இருக்குதாங்க. இந்த அருங்காட்சியத்தை இரண்டாம் Pope ஜூலியஸ் வந்து நிறுவியிருக்காரு. இப்போ இந்த அருங்காட்சியகம் வந்து உலகத்திலேயே தலை சிறந்த கலை பொருட்களினுடைய அருங்காட்சியமா திகழுது. இந்த அருங்காட்சியகம் தான் உலகத்திலேயே இருக்கக்கூடிய ஐந்தாவது மிகப்பெரிய அருங்காட்சியமா. அது மட்டும் இல்லாம இந்த அருங்காட்சியத்துல வந்து எகிப்திய மம்மிகள், ஓவியர் பிகாசோ மற்றும் வான்கோவின் ஓவியங்கள் வந்து காட்சிக்காக இங்க வைக்கப்பட்டிருக்கான். ஆறாவது, சிறைகள் இல்லை. வாடிகன் நகரத்துல வந்து சிறைகள் எதுவுமே கிடையாதான். விசாரணைக்கு முன் கைதிகளை வைத்திருக்கக்கூடிய செல்கள் மட்டும்தான் இங்க இருக்குதாங்க. அதுக்கப்புறமா குற்றம் நிரூபிக்கப்பட்ட நபர்கள் வந்து இத்தாலியில இருக்கக்கூடிய சிறையில அடைக்கப்படுவாங்களாம். ஆனா அதற்கான மொத்த செலவுகளையும் இந்த வாடிகன் நகரம் தான் ஏற்றுக்கொள்ளுமா. ஏழாவது, அதிக குற்றங்கள். சுமார் 1000 பேர் மட்டுமே வசிக்கக்கூடிய இந்த நகரத்துல வந்து குற்றங்களோட எண்ணிக்கை மிகவும் அதிகமாகவே இருக்குமாங்க. எட்டாவது, மது விற்பனை.
வாடிகன் நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அதிக அளவில் மது அருந்துபவர்களாக இருக்காங்களாம். அதாவது வாடிகன் நகரத்தில் வசிக்கக்கூடிய ஒரு மனிதன் வந்து ஒரு ஆண்டுக்கு சராசரியாக 74 லிட்டர் ஒயின் அருந்து வராங்க. இது வந்து பிரான்ஸ், இத்தாலி இந்த நாடுகளை விட 2 மடங்கு அதிகமாக இருக்குதாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய ஒரு கடையில் வந்து ஒயின் வந்து வரி வசூலிக்காமல் விற்கப்படுதான். இதனாலேயே அதிக அளவு அங்கே விற்பனை ஆகுதுன்னு சொல்கிறாங்க. 9. யாரும் வாட்டிக்கனுடைய குடிமகன் இல்லை. அதாவது வாட்டிக்கனில் வந்து மருத்துவமனைகள், பிரசவ அறைகள்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாதாங்க. அதனால யாருமே பிறப்பால் வந்து வாடிகன் நகரத்தை சேர்ந்தவங்களாக இருக்க மாட்டாங்களாம். அதாவது திருச்சபையினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு ஒரு குறிப்பிட்ட சேவைகளை செய்வதற்காக பணி புரிவதற்கு நியமனம் கிடைத்தால் மட்டும்தான் குடி உரிமையே வழங்கப்படுதான். 10. லத்தீன் மொழியில் ஏடிஎம். வாடிகன் நகரத்தில் வந்து அதிகாரப்பூர்வமான மொழியாக இத்தாலிய மொழி தான் பேசப்படுதாங்க. அரசு சார்ந்த அனைத்து செயல்களிலும் கூட இத்தாலியன் மொழி தான் பயன்படுத்தப்படுதான். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஏடிஎம்ல வந்துட்டு லத்தீன் மொழி தான் பயன்படுத்தப்படுதான். சரி, இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.